இன்சொல் அமுது வழங்குபவர் கு. ஞானசம்பந்தன் அவர்கள்.
புத்தாண்டு பிறக்க போகுது அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் என்ன தோணும் அப்படின்னா, ரொம்ப பரபரப்பாக அலைவாங்க சில பேர். இந்த இதுலேருந்து பல விதிகளை நான் கடைப்பிடிக்க போகிறேன், இன்னிலிருந்து நினைவே மாற்றிக்கிற போகிறேன், ரூமு முதல்ல சுத்தமாக வச்சுக்கிற போகிறோமான்னா அது கிடையாது. நான்லாம் எத்தனையோ முறை அதை நான் யோசிச்சு பார்த்துருக்கேன். இந்த புத்தாண்டில் முதல் என்னுடைய யோசனை என்னன்னு கேட்டால் இதை பூரா நான் சரி பண்ணிடுவேன் அப்படின்னு. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆச்சரியம், பலருடைய குப்பை கூடை வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ஆனால் மேஜை வந்து பார்த்தீங்கன்னா குப்பை கூடையாக இருக்கும். என்ன தெரியுங்களா? இதெல்லாம் அங்கே இருக்க வேண்டியது, இது அப்படி இருக்க வேண்டியது, அதுதான் உண்மை. ஆனால் என்னைக்காவது செஞ்சுருக்கோமா? கிடையாது. அடுத்தது என்ன அப்படின்னா, நிறைய செல்லுடைய பில்லு வந்தோடனே ஒரு சபதம் எடுப்போம், இனிமே நான் யாருக்குமே பேச மாட்டேன். அது ஒரு வகையான வித்தியாசமான வைராக்கியம். பிரசவ வைராக்கியம், பிரசங்க வைராக்கியம், மயான வைராக்கியம்ங்கிற மாதிரி செல்லு வைராக்கியம் ஒன்று இருக்கும். என்னென்னா வந்த உடனே யார்கிட்டையும் பேச மாட்டேன், மிஸ்டு கால் தான் கொடுப்பேன், அப்படியாக இப்படியாக அப்படின்னு யோசிச்சுட்டு அது என்ன ஆகும்னா கொஞ்சம் நேரம் நிற்கும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 10 நிமிஷம் கழித்து கை காலெலாம் நடுங்க ஆரம்பிச்சிருங்க. என்னாச்சு, யாருக்கு ஃபோன் பண்ணாமல் இருக்குமே, யார் நம்மளை கூப்பிடாமல் இருக்காங்க, ஒருவேளை மறந்துட்டாங்களா எல்லோரும் அப்படின்லாம் பயம் வரும். ஆனாலும் கூட சில விதிகளை வச்சுக்கலாங்க. நான் அடிக்கடி என்ன சொல்லுவேன் அப்படின்னா, போன புத்தாண்டு பிறக்கிறதுக்கும் இந்த புத்தாண்டு பிறக்கிறதுக்கும், அல்லது போன தீபாவளிக்கும் இந்த தீபாவளிக்கும், அல்லது போன கல்வி ஆண்டுக்கும் இந்த கல்வி ஆண்டுக்கும் இடையில நாம் என்ன ஆயிருக்கிறோம், அதே இடத்துல நிற்கிறோமா, 2 அடி பின்னாடி போயிட்டோமா, 2 அடி முன்னாடி வந்திருக்கோமா, இதை யோசிச்சுக்கிட்டாலே போதுங்க. இதுதான் உண்மை. போன ஆண்டுக்கு இந்த ஆண்டுக்கு என்ன வேறுபாடு, உடலில் கூட மாற்றம் இருக்கலாம். என்னுடைய மாணவர் ஒருத்தர் மதுரையில் பெரிய ஃபோட்டோ ஸ்டுடியோ வச்சுருக்கிறார். அவர் அடிக்கடி என்கிட்ட சொல்லுவார், ஐயா வந்து படம் எடுத்துக்கங்க அப்படிம்பார். எதுக்குப்பா அடிக்கடி சொல்கிற அப்படிம்பார். உருவம் கிடைக்காதியா அப்படிம்பார். இந்த உருவம் திரும்ப கிடைக்காது, ஏன்னா மாறிக்கிட்டே இருக்குமா, மாற்றங்கள் கொண்டது தானே உலகம். இந்த உருவத்தை அப்பப்போ அப்பப்போ பதிவு பண்ணி வச்சுக்கோங்கன்னு நினச்சி பாருங்க. இன்றைக்கி இருக்கிற வாய்ப்பு அன்றைக்கி இல்லைங்க. சில சமயம் உங்கள் இளமை காலத்து படம் கொடுங்க, நான் எங்கே போய் கொடுப்பேன்? அந்த குரூப் ஃபோட்டோவில் 3வது வரிசையில் 7வது உட்காந்துருக்குது நான் சொல்ல முடியுமா? அதெல்லாம் பள்ளிக்கூடத்தில் கூட எடுத்ததில்லை. ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லைங்க. இன்றைக்கி எல்லாமே கையில் வச்சுருக்கிறோம், அதனால் எடுத்துக்கிறோம். விஞ்ஞானம் நம்ம கை கொடுத்துருக்குது. அப்போ புத்தாண்டுக்கான சிந்தனைகள் என்ன செய்யலாம் அப்படின்னா, முன்னேற்றம் என்பதை வைத்துக் கொள்ளுதல், சிலவற்றை நீக்கிச் செல்லுதல், இதுக்கு மேலே இது வேண்டாம் அப்படின்னு நம்ம சிலவற்றை விட்டுறது, அது ஒரு வகையில் வச்சுக்கிறது. அடுத்து என்ன, சில கடுமையான விஷயங்களை பழக்கப்படுத்தி கொள்ளுதல். இப்போ அதிகாலையில் எழுந்தால் நல்லதுங்கிறாங்க. ரொம்ப அருமையாக சொல்லுவாங்க, இந்த காலையில் நம்ம எந்திரிக்கிற போது நமக்கு 1 மணி நேரம் கூட கிடைக்குதான். அப்படி பார்த்தா 7 நாளில் 7 மணி நேரமும் ஒரு மாதத்தில் எவ்வளோ மணி நேரம் கிடைக்குதுன்னு பாருங்கள். இதை மற்றவர்களுக்கு கிடைக்காத ஒரு விஷயத்தை நம்ம கிடைச்சி எடுத்து வச்சுக்கிட்டோம்னு சொன்னால் இந்த ஒரு குறிக்கோளை காலையில் வச்சுக்கலாம். அதே மாதிரி சில பொருட்களை நம்ம சாப்பிட்றத தவிர்த்திடலாம் அப்படின்னு டாக்டர் சொல்லியிருந்தாருன்னு வச்சுக்கோங்க. ஓரளவுக்கு எவ்வளோ சாப்பிட்லாம் டாக்டர் அப்படின்னு அவர்கிட்ட போய் வாதாடிக்கிட்டு போனோம். என்னுடைய தந்தையாருக்கு சக்கரை வியாதி வந்தப்போ அப்போ டாக்டர்கிட்ட போய் எங்கள் அப்பா ஆர்வமாக கேட்டார், நான் என்ன சாப்பிடலாம் அப்படின்னு கேட்டார். நான் எப்படி என்ன சாப்பிடக்கூடாதுன்னு கேட்கணும். உடனே அவர் டாக்டர் எங்கள் குடும்ப நண்பர், அவர் பயங்கரமான ஒரு நல்ல நகைச்சுவையாளர், உங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு கேட்டார். உடனே எங்கள் அப்பா பட்டியல் கொடுத்தார், அது பிடிக்கும், இது பிடிக்கும், இது பிடிக்கும், அது பிடிக்கும், இதில் எதையும் தொடக்கூடாது அப்படின்னார். அப்போ பாருங்க, யாகாவாராயினும் நாகா கண்ணா சொல்லுக்காக மட்டுங்க இல்லைங்க, நாவை காத்துட்டாலே உடம்பும் சரியாக போகும். அது உண்மையும் கூட. அதனால் புத்தாண்டு வருகிற போது உலகமெல்லாம் கொண்டாடுறப்ப நாமும் அந்த புத்தாண்டை வரவேற்க காத்திருப்ப பழையன கழிதலும் புதியன புகுதலும் வலுவல கால வகை நானேன்னு சொன்ன மாதிரி பழையவை போகட்டும் புதியவை வரட்டும், வரவேற்க காத்திருப்போம், வந்தபடி வெற்றி பெறுவதற்கான வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோம்.
இன்சொல் அமுது வழங்கியவர் கு. ஞானசம்பந்தன் அவர்கள்.